அதான் வாழ்க்கை.
இது அதே மேஷ லக்கணத்தில் இது ஏன் இவ்வளோ தூரம் நம்ம நம்ம தசாபுத்திகள் எடுத்தால் கூட அப்போ வயதோட்ட லக்கணம், லக்கணம்ங்கிறது வயதுக்கு ஏற்ப மாறும். ஒரு பத்து வயசில் உங்கள் அப்பா பிடிச்சிருக்கும், இருபது வயசில் உங்கள் அப்பா பிடிச்சிருக்குமான்னு பிடிச்சிருக்காது. ஏன்னா நீ இப்படி பண்ணாத, நீ இதை செய்யாத, நீ இப்படி படி, இப்படி படிக்காத இப்படின்னு நமக்கு அறிவுரை சொன்னால் யாருக்குமே அது பிடிக்காது இல்லை.
ஆ.
அப்போ நான் என்ன சொல்கிறேன், அதே லக்கணம் மேஷ லக்கணத்து ஒம்பதில் குரு சூப்பர், அப்பா உங்கள் அப்பா ரொம்ப தங்கமானவர்ப்பா அப்படிம்பீங்க.
ம்.
அதே ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனியாக வருவார். எங்கள் அப்பா என்னென்ன எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கு, நச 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 நசன்னு பேசுகிறாரு அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
ம். <laughs>
என்னடா அது நல்லா தானே இருந்தது, எங்கள் அப்பா சூப்பராக இருந்தார். அதே மிதுன லக்கணம் எங்கள் அப்பா, எங்கள் அப்பா போன ரொம்ப போன பத்து போ கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாங்க. எங்கள் அப்பா ரொம்ப போட்டு பாடாப்படுத்துகிறாரு, என்னென்னே தெரியல, எனக்கே எங்கள் அப்பா எதிரி மாரி தோணுது. அதே கடகலக்கணம் வந்துச்சு அப்படின்னு பரவாயில்ல, எங்கள் அப்பா நல்லா புரிஞ்சுக்கிட்டார், இப்போ நான் நல்லா செட்டில் ஆகிட்டேன், நான் நல்லா படித்தேன், நல்லா வேலைக்கு வந்தோடனே பரவாயில்லையே, நான் சொன்னது மீறி இதை செஞ்சால் செஞ்சுருக்காங்க, நல்லா பரவாயில்லையே. அப்போ கடகலக்கணம் வரும்போது ஒன்பதாம் தேதி குருவாக வந்துடும். அதே சிம்ம லக்கணம் ஒன்பதாம் தேதி செவ்வாய். அப்படியே எதிரியும் புதிரியும் எப்படி என்னென்ன இத்தனை அறுபது வயசில் போய் என்னப்பா சண்டை போட்டு நிற்கிறீங்க அப்பா பிள்ளையும்.
ஆ.
நாற்பது வயசில் பத்து வயசில் இருபது வயசு முப்பது வயசுலாம் ஓடிடுவாங்க.
ஆ.
ஒரு ஐம்பது அறுபது வயசு வந்தோடனே சண்டை போட்டுவாங்க அப்பா பிள்ளைங்க. ஏன்ப்பா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? அதுக்கு மேலே இருக்கு பாருங்க. அந்த Kanni லக்கணம் வரும்போது ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் புரிதலாக இருக்கும். இது எதை வேணும் பாரா, இது வேண்டாம் பாரா, இது நான் நல்லதுன்னு சொன்னால் எங்கள் அப்பா கெட்டதுன்னு சொல்லுவேன், எங்கள் அப்பா கெட்டதுன்னு சொன்னால் நான் நல்லதும்பேன். இதை வாங்கலான்னா அதை விற்றுருவோம் பாரு, இது விற்றா இதை வாங்குவோம் பாரு.
சரி. ம்.
அப்போ எல்லாமே முரண்பட்டு இருக்கும். அப்போ என்னடா இது என்ன நடக்குதுன்னே தெரியாது. என்னடா போன வருஷம் வரைக்கும் கோவப்பட்டார், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த Kanni லக்கணம் வந்தோன்னே எங்கள் புரிஞ்சிக்கவே இல்லையே. அடுத்து துலா லக்கணம் வந்துச்சுன்னு வச்சுக்கலேன். அது என்னென்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா பண்ணுறதெல்லாம் தேவையில்லாத செலவாக பண்ணுவார். அப்போ எங்கள் அப்பா எனக்கு பிடிச்சி.
ம்.
இப்படி இந்த லக்கணங்கள் மாறும்போது எங்கள் அப்பாவோட நிலை மாறுது, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் உள்ள புரிதல் நிலை மாறுது. அப்போ ஒவ்வொரு லக்கணம் மாறும்போது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, ஆனால் இன்றைக்கி அவனே எதிரியாக மாறுவான்.
ஓ!